சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இன்று மாலை 5 மணி நிலவரப்படி 64% வாக்குகள் போலிங் ஆகியிருக்கின்றன என்று தேர்தல் ஆணைய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். வாக்குப்பதிவு 6 மணி வரை நடந்திருக்கிறது. அதனால் கடைசி ஒரு மணி நேரத்தில் ஒரு சில சதவீதங்கள் அதிகமாக இருக்கலாம் என்பதுதான் இன்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில், அதாவது 64-லிருந்து 65, 66% வாக்குகள் பதிவாகியிருக்கும் என்பதுதான் தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் இன்று மாலை வரை கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். கடந்த 2023 அப்போது நடந்த இடைத்தேர்தலில் திரு EVKS Elangovan அவர்கள் போட்டியிட்ட இடைத்தேர்தலில் சுமார் 75% வாக்குகள் பதிவாகின. அப்போது அதிமுக போட்டியிட்டது. திமுக கூட்டணியில் ஏராளமான அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாம் அங்கே குவிந்து தேர்தல் பணியில் ஈடுபட்டனர். வாக்காளர்களுக்கு பணமழை மற்றும் பரிசு மழை அள்ளி இறைக்கப்பட்டது. இந்த நிலையில் அப்போது 75% வாக்குப்பதிவானது. 2023 விட சுமார் 8-9% வாக்குகள் குறைவாக வாக்குச்சாவடிகளுக்கு சென்று சேர்ந்திருக்கின்றன என்பதால் இந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் அவர்கள் தரப்பிலும் திமுக தரப்பிலும் விவாதங்கள் இன்று நடைபெற்று வருகின்றன. அதாவது வாக்கு சதவீதம் அதிகரித்திருந்தால் அதிமுகவினர் மற்றும் தேர்தலை பாய்காட் செய்த பாஜகவினர் உள்ளிட்ட மற்ற கட்சிகளுடைய வாக்காளர்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். ஆனால் வாக்கு சதவீதம் 64லேயே இருப்பதால் அதிமுகவுடைய வாக்குகள் முழுமையாகவும் மற்ற பாஜக உள்ளிட்ட மற்ற கட்சிகளின் வாக்குகளும் இந்த தேர்தலில் பதிவானதா இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதனால் இது Seeman க்கு சாதகமாக ஆகாது. அதாவது நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்குவதற்கான அந்த வாக்கு சதவீதம் அதிகரித்தால் அவர்கள் டெபாசிட் வாங்க வாய்ப்புள்ளது. எனவே இப்போது வாக்கு சதவீதம் 64இல் இருக்கிற இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு டெபாசிட் கிடைக்காது என்று திமுகவினர் இன்று மாலை அதை வாக்குப்பதிவு முடிந்த பிறகு நம்மிடம் சொல்கிறார்கள். இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால், கிட்டத்தட்ட 50% வாக்குச்சாவடிகளில் கூட நாம் தமிழர் கட்சியின் பூத் ஏஜென்ட்டுகள் இல்லை. ஒரு காலம்புற ஒரு 11 மணி 12 மணி வாக்கிலேயே நாம் தமிழர் கட்சிக்கான பூத் ஏஜென்ட்டுகள் எந்த வாக்குச்சாவடியிலும் இல்லை என்று சொல்கிறார்கள். கடந்த 2023 இடைத்தேர்தலின் போதே மொத்தம் இருக்கிற 237 வாக்குச்சாவடிகளில் சுமார் 100 சொச்சம் வாக்குச்சாவடிகளில் தான் அப்போது நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பூத் ஏஜென்ட்டுகள் இருந்தார்கள். ஆனால் இந்த முறை அந்த அளவு கூட இல்லை என்பதுதான் நாம் தமிழர் கட்சி அவர்கள் தரப்பிலேயே வைக்கப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த நிலையில் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக பூத் ஏஜென்ட்டுகளின் அவர்களுடைய அந்த பிரசன்ஸில் தான் இந்த இடைத்தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இதுதான் இன்று மாலை நமக்கு கிடைக்கிற ரிப்போர்ட். ஆனாலும் Seeman நமக்கு டெபாசிட் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்று இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதே நேரம் நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையிலே விவாதித்திருந்தபடி Seeman மீதான சட்ட நடவடிக்கைகளுக்கான ஆயத்தங்கள் ஆரம்பித்து விட்டன என்றும் கூறுகிறார்கள். இதுதான் ஈரோடு கிழக்கு பற்றிய இன்றைய அப்டேட். அடுத்ததாக தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு நேற்று உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு குட்டு வைத்தது. ஏற்கனவே அவருடைய செயல்பாடுகள், அவர் தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பக்கூடிய மசோதாக்களை அதன் மீது முடிவெடுத்து அவற்றுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு காலதாமதம் செய்கிறார். அரசியல் சாசன சட்டத்தில் இதற்கு ஒரு காலக்கெடு விதிக்கவில்லை என்பதை தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு அதை ஆளுநர் மாளிகையிலேயே தொடர்ந்து வைத்திருக்கிறார். அவ்வாறு இல்லை என்றால் அவரை வற்புறுத்தினால் அதை டெல்லிக்கு அனுப்பிவிடுகிறார் அல்லது திருப்பி அனுப்புகிறார். இப்படியெல்லாம் இருக்கிற இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு எதிராக தொடுத்த 2 வழக்குகள் நேற்று விசாரணைக்கு வந்தன. அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி விசாரணைக்கு வந்தன. அந்த வழக்கு, அதாவது தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பக்கூடிய சட்ட மசோதாக்களுக்கு அவர் ஒப்புதல் அளிப்பதில்லை, இதன் மூலம் அவர் தனது அரசியல் சாசன கடமையில் இருந்து தவறிவிட்டார் என்று ஒரு வழக்கு, அதற்காக ஒரு வழக்கு. இன்னொன்று, இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனங்களில் ஆளுநர் தேவையற்ற இடையூறுகளை ஏற்படுத்துகிறார், UGC தலைவரை சேர்க்க கோருகிறார், அதற்கு அழுத்தம் கொடுக்கிறார், இதனால் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர்கள் நியமிக்கப்படுவது தாமதமாகிறது என்று ஒரு வழக்கு. 2 வழக்குகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு கடந்த ஜனவரி 27ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது அது பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அந்த வகையில் நேற்று இந்த வழக்குகள் விசாரணைக்கு வந்தன. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் பரித் பாலா மற்றும் மகாதேவன் அமர்வு இந்த வழக்கை விசாரித்தனர். தமிழ்நாடு அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி மற்றும் அபிஷேக் மனு சிங்வி ஆகியோர் ஆஜரானார்கள். அவர்கள் ஏற்கனவே இதே போல உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு குட்டு வைத்திருக்கிறது, ஆனாலும் அவருடைய அணுகுமுறையில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமோ ஒரு சட்டமோ இயற்றி அனுப்பப்பட்டால் அதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும், இல்லை என்றால் அதை திருப்பி அனுப்பலாம். அப்படி அவர் திருப்பி அனுப்பினால் அந்த சட்ட மசோதாவை ஒரு காற்புள்ளி கூட மாற்றாமல் மீண்டும் சட்டமன்றம் நிறைவேற்றி மறுபடியும் ஆளுநருக்கு அனுப்பினால் அவருக்கு அதை ஏற்பதை அன்றி வேறு வழி கிடையாது. அதுதான் அவருக்கு இருக்கிற டியூட்டி. ஆனால் இதுதான் அரசியல் அமைப்பு. ஆனால் ஆளுநர் அதை செய்வதே இல்லை. இதனால் ஒட்டுமொத்த ஜனநாயகமும் தோற்றுப்போகிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போட்டி அரசாங்கத்தை, ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துவது போல ஆளுநர் சில முயற்சிகளை செய்கிறார். எனவே சட்டப்பிரிவு 200இன் படி தமிழ்நாடு ஆளுநர் செயல்படாத நிலையில் இருக்கிறார் என அறிவிக்க வேண்டும், உச்சநீதிமன்றம் அறிவிக்க வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி வாதிட்டார். அதற்கு பிறகு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் அந்த விவகாரம் தொடர்பாக மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி அவர் வாதாடும் போது ஆளுநர் துணைவேந்தர்களுடைய நியமனங்களுக்கு ஒப்புதல் அளிக்காததால் பல்கலைக்கழக பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, ஆண்டு கணக்கில் ஒப்புதல் அளிக்காமல் வைத்திருக்கிறார், அரசியல் சாசனம் இவருக்கு ஒரு கால நிர்ணயம் விதிக்கவில்லை என்பதை மட்டுமே தனக்கு சாதகமாக வைத்துக்கொண்டு ஆளுநர் இவ்வாறெல்லாம் செய்கிறார் என்று அவர் வாதாடினார். இந்த நிலையில்தான் மூத்த வழக்கறிஞர் வில்சனும் தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜராகி அவரும் சில வாதங்களை எடுத்து வைக்கிறார். இந்த வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநர் எந்த அடிப்படையில் முடிவு எடுக்கிறார், குடியரசுத் தலைவருக்கு மசோதாக்களை அனுப்புவதற்கு அவர் எந்த அடிப்படையில் இந்த முடிவுகளை எடுக்கிறார், இந்த வழக்கை பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கிறோம், அப்போது ஆளுநர் தரப்பு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறியது. அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநருக்கு ஒரு அறிவுறுத்தலையும் செய்தார்கள். இவ்வளவு மாநில அரசோடு இவ்வளவு சிக்கலான உறவை ஏன் வைத்திருக்க வேண்டும், இது பற்றி மாநில அரசோடு மாநில முதலமைச்சரோடு கவர்னர் உட்கார்ந்து பேசினால் என்ன, இன்னும் 24 மணி நேரம் இந்த வழக்கு அடுத்த விசாரணைக்கு வருவதற்கு இன்னும் 24 மணி நேரத்துக்கு மேலே இருக்கு, அதனால அதற்குள்ள உட்கார்ந்து பேச பாருங்க என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நேற்று ஆளுநர் தரப்புக்கு அறிவுறுத்தினார். ஆளுநர் இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்த போது ஆளுநர் RN Ravi டெல்லியில் தான் இருந்தார். கிட்டத்தட்ட 3 நாட்களாக அவர் டெல்லியில் தான் இருக்கிறார். பிப்ரவரி 3ஆம் தேதி அவர் டெல்லி சென்றார். இன்று பிப்ரவரி 5ஆம் தேதி மாலை தான் அவர் சென்னை திரும்புகிறார். இந்த நிலையில் நாளை பிப்ரவரி 6ஆம் தேதி வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. அப்படி என்றால் இந்த வழக்கு விசாரணை மீண்டும் நாளை வருவதற்கு முன்பாக ஆளுநர் முதலமைச்சரை சந்திக்க அழைப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு நேற்றிலிருந்தே அரசியல் வட்டாரங்களில் இருந்தது. ஆனால் நேற்று முழுவதும் டெல்லியில் இருந்து இன்று பகல் முழுவதும் டெல்லியில் இருந்த ஆளுநர் RN Ravi இது தொடர்பாக மத்திய அரசு வழக்கறிஞர்களோடு ஆலோசனை செய்தார் என்று கூறுகிறார்கள். அதே நேரம் முதலமைச்சர் ஸ்டாலினும் உச்சநீதிமன்றத்திலே நடந்த இந்த விசாரணைகளை கவனித்து வந்தார். அதன்படி முதலமைச்சர் என்ன நினைக்கிறார் என்று நாம் கோட்டை வட்டாரத்தில் விசாரித்த போது, தமிழ்நாடு அரசு தரப்பில் விசாரித்த போது, உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு தான் அறிவுறுத்தியிருக்காங்க, அதனால ஆளுநருடைய முடிவு என்னன்னு பார்ப்போம், ஆளுநர் நம்மை அழைக்கிறாரா, அப்போது நாம் அவர் அழைத்தால் அது பற்றி நாம் முடிவெடுக்கலாம் என்று முதலமைச்சர் சொன்னதாக முதலமைச்சர் அலுவலக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இது மட்டுமல்ல, இதில் இன்னொரு ட்விஸ்ட்டும் இருக்குது. என்னென்னா, நாளை பிப்ரவரி 6ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் காலை திருநெல்வேலி மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அவர் நாளை காலை 9 மணி அளவில் சென்னையிலிருந்து விமானத்தில் புறப்பட்டு 11 மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையம் வந்தடைகிறார் என்று தென் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவரை வரவேற்க ஆவலோடு காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஆளுநர் இன்று மாலைதான் சென்னை வருகிறார். முதலமைச்சர் நாளை காலை சென்னையிலிருந்து புறப்படுகிறார். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் கூறியபடி ஆளுநர் முதல்வர் சந்திப்பு நடக்குமா என்ற கேள்வி இன்று இரவு வரை அந்த கேள்விக்கு அர்த்தம் இருக்கிறது என்பதாகத்தான் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். ஆளுநர் அழைத்தால் பார்ப்போம் என்பதுதான் முதலமைச்சர் தரப்பின் நிலைப்பாடு என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.